தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்று சொல்லி சொன்னால், விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும்போது எப்படி நம்ப போகிறீர்கள்? உண்மைதான். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே மண்ணுலகு சார்ந்தவை பற்றித்தான் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணுலகிலே எப்படி வாழலாம், எப்படியான செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம், எப்படியான செயற்பாடுகளோடு என்னுடைய வாழ்க்கையை வாழலாம் என்றுதான் நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். பணம் வேண்டும், சொத்துக்கள் வேண்டும், பட்டங்கள் வேண்டும், பதவிகள் வேண்டும், தற்பெருமை வேண்டும், நான் என்ற ஆணவத்தோடு வாழ வேண்டும், சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும், மற்றவர்கள் மதிக்கும் அளவிற்கு நான் வாழ வேண்டும், மற்றவர்களை உயர்வாக பேசும் அளவிற்கு வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளோடு தான் நாங்கள் இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதிலும் இன்னும் பெருமை மிக்க, இதிலும் மேலானது ஒன்று இருக்கின்றது. அதுதான் விண்ணுலகு சார்ந்ததை பற்றி எண்ணுவது. மற்றவர்களை அன்பு செய்ய எனக்கு அன்பு வேண்டும், மற்றவர்களோடு பயணிக்க எனக்கு பிரசநேகம் வேண்டும், என்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ள பகிர்தல் வேண்டும், நான் நல்லவனாக நல்லவளாக வாழ இறைவனுடைய அருளும் ஆசீரும் எனக்கு வேண்டும். இதன் மூலமாக என்னுடைய செப வாழ்க்கை ஊட்டம் பெற வேண்டும், ஆன்மீக வாழ்க்கை வளர்ச்சி பெற வேண்டும், இறைவனோடு அன்புறவு கொண்டு வாழ வேண்டும், இறை உறவோடு வாழ வேண்டும், இறை நம்பிக்கையோடு வாழ வேண்டும், இறை அன்போடு நான் இறைவனோடு வழிநடக்க வேண்டும். இவ்வாறான எண்ணங்கள் சிந்தனைகளோடு வாழுகின்ற பொழுது நாங்கள் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி எண்ணுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கை போலியானது, பொய்யானது, பகட்டானது. இன்றிருப்போம், நாளை இருக்க மாட்டோம். ஆகவே இருக்கும் பொழுது, வாழும் பொழுது மண்ணுலகிற்கு தேவையானவற்றை சம்பாதித்து வைப்போம். அன்போடு வாழுவோம், இரக்கத்தோடு வாழுவோம், பொறுமையோடு வாழுவோம், பிரசநேகத்தோடு வாழுவோம், எல்லோரையும் அரவணைத்து வாழுவோம், ஒருவர் ஒருவருக்குள்ளதை பகிர்ந்து பகிர்தலோடு வாழுவோம், ஆண்டவருக்குரிய எண்ணங்களோடும் செயற்பாடுகளோடும் வாழுவோம், ஆண்டவருக்கு விரும்புபவற்றை நாடிச் செல்லுவோம், தேடிச் செல்லுவோம், ஓடிச் செல்லுவோம். ஆண்டவருக்கு விருப்பமானவைகளோடு என்னுடைய வாழ்க்கையை வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறை அன்பின் பிள்ளைகளாக நாங்கள் ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.